ஐயோ, என்னையா ஒரு மாதிரி ஏதோ கெட்ட நாத்தடிக்குது. நானும் வீடுக்குள்ள ஃபுல்லா பார்த்துட்டேன், எங்கேயும் எந்த எலியும் செத்து கிடக்குற மாதிரி தெரியல. இங்கதான் வெளியில ஏதோ நாத்தடிக்குது.
அதான் உமா, எனக்கும் தெரியல. ஒரு மாதிரி ஏதோ கவுச்ச நாத்தடிக்குது, ஒரு மாதிரி கெட்டு போன கவுச்சி நாத்த மாதிரி.
எங்க இருந்து இந்த வாடை வருதுன்னு தெரியலையே. அந்த பக்கமா இருந்து தான் வர மாதிரி இருக்கு. சரி வாயா, என்னன்னு போய் பார்ப்போம். ஐயோ, அங்க உட்காந்துட்டு இருக்கிறது போன மாதிரி தானே இருக்கு.
ஆமா, பின்னாடி இருந்து பார்க்க போன மாதிரி தான் இருக்கு.
இங்க என்ன பண்றா தனியா உட்காந்துட்டு? புவனா, என்னம்மா இது? இப்படி பச்சைக்கறியெல்லாம் வச்சு தின்னுட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு? நீ புடவெல்லாம் கட்டவே மாட்டியே, இதோ சிவப்பு கலர் புடவை கட்டிட்டு இருக்க. புவனா, புவனா, உன்னதாண்டி, உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், இங்க பாரு.
ஏ புவனா, இது என்னோட புடவை, இது எதுக்கு நீ கட்டிட்டு இருக்க? அதுவும் இப்படி பச்சைக்கறியெல்லாம் வச்சிட்டு இருக்க கையில. என் புடவை எல்லாம் நாசம் ஆகுது, மரியாதையா கழட்டி கொடு.
ஹம் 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 ஹம்.
ஏய், நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், உனக்கு காது கேக்குதா இல்லையா? என் புடவைய குடுடி புவனா, எரும மாடு சனியனே, என் புடவைய குடு.
ಏ, ನಾನು ಸುಮ್ಮನೆ ತಿಂತಿದ್ರೆ ನಿನ್ಗೆ ಹೋಗಕ್ಕಾಗಲ್ವಾ? ಯಾಕೆ ಪದೇ ಪದೇ ಬಂದು ಸುಮ್ಮನೆ ನನ್ನ ತಲೆ ತಿಂತಿದ್ದಿ? ನೀನು ಈಗಲೇ ಸಾಯಿಸ್ಬಿಡ್ತೀನಿ. ನಿನ್ನೊಡವೆ ಅಂತೆ, ನಿನ್ನೊಡವೆ.
ஏ புவனா, எந்திரி, என்னால மூச்சு விட முடியல, மேல உட்காந்துட்டு இருக்க, எந்திரி, அம்மா காப்பாத்துமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்க.
ஏ புவனா, எந்திரிடி, அவ உன் தங்கச்சி, ஏந்திரு. ஏய் எந்திரிடி, சொல்லிட்டே இருக்கல்ல, எந்திரி, அவளை கொன்னுடாத, ஏந்திரு.
ಆಗಲ್ಲ ಆಗಲ್ಲ, ಇವಳನ್ನ ಸಾಯಿಸ್ಬಿಡ್ತೀನಿ.
ஐயோ, என்னையா நின்னு பார்த்துட்டே இருக்க? சீக்கிரமா பூஜை ரூம்ல போய் தீர்த்தம் எடுத்துட்டு வா போ.
ஐயோ, மூச்சு மூச்சு முட்டுது. ஏ புவனா, எந்திரி, சாகடிச்சிடாத என்ன, ஏந்திரு.
ಸೀರೆ ಬೇಕಾ ನಿನ್ಗೆ? ಸಾಯಿಸ್ಬಿಡ್ತೀನಿ ನಿನ್ನ. ಸತ್ತೋಗು, ನಿನ್ ಹೆಣ ಮೇಲೆ ಹಾಕ್ತೀನಿ. ಇಂದ உமா, வாங்கிக்கோ.
அம்மா தாயே, என் பொண்ணு பிடிச்சிருக்க காத்து கருப்பெல்லாம் விட்டு போகணுமா? ஆ ஆ ஆ. அப்பா. ஐயோ, இவளை தூக்கிட்டு போய் ரூம்ல அடைச்சு வச்சிடலாயா? இவளுக்கு பேய் பிடிச்சிருக்கு. இப்படியே நம்ம வெளியே விட்டோம்னா ஊர்ல இருக்க எல்லாருக்குமே இவளுக்கு பேய் பிடிச்ச விஷயம் தெரிஞ்சிரும். அதுவும் இல்லாம அது சித்ரலேகாவா என்னன்னு தெரியல. ஒருவேளை சித்ரலேகாவோட பேய் இவளுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மரத்தோட சேர்த்து கட்டி வச்சு இவளே எரிச்சு சாவடிச்சிருவாங்க.
ஏய், என்னடி சொல்ற? ஒரு வேளை பேய் பிடிச்சிருக்குன்னா கூட நம்ம சொன்னாதானடி அவங்க ஏதாவது பண்ணுவாங்க. பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லிடலாம், கண்டிப்பா குருஜி வச்சு ஏதாவது பேய் ஓட்டுவாங்க.
ஐயோ, தயவு செஞ்சு அப்படி மட்டும் பண்ணிடாதயா. குருஜி இருந்தா பரவாயில்ல, அவர் ஏதாவது பேய் ஓட்டுவாரு. ஆனா அவரே எங்கேயோ போயிட்டாருல்ல, எப்ப வருவாருன்னு தெரியல. ஒருவேளை எவனாவது நம்ம பொண்ணு உடம்புல பேய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொண்ணு ஏதாவது பண்ணிட்டானா என்னையா பண்றது? ஒருவேளை மரத்துல கட்டி வச்சு எரிச்சிட்டாங்கன்னா என் பொண்ணு செத்து போயிடுவா. ஐயோ வேணாயா, ப்ளீஸ்யா, தயவு செஞ்சு இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லிடாத. குருஜி வந்ததுக்கு அப்புறம் நம்ம பொண்ணை அவர்கிட்ட கூட்டு போய் நம்ம பேய் ஓட்டிக்கலாம். அது வரைக்கும் நம்ம பொண்ணை ரூம்ல எங்கன்னா பூட்டி வைக்கலாயா?
சரி உமா, நீ சொல்றதும் சரிதான். பாவம் புவனா, அவளுக்கு எதுவுமே தெரியாது. அந்த பேய்னால நம்ம பொண்ணு சாகணுமா? சரி, அவளை கூட்டு போய் ரூம்ல அடைச்சி வச்சிடலாம்.
இன்னும் 2 நாளில் கல்யாணம் வச்சுருக்காங்க. இவ்வளோ சீக்கிரமாக ஏற்பாடு பண்ணுவாங்கன்னு சுத்தமாக கெஸ் பண்ணவே இல்லை. இப்போ என்ன பண்ணுறது?
என்னது, இன்னும் 2 நாள்ல கல்யாணமா? ஐயோ, என்னம்மா நீ இப்படி சொல்ற? 2 நாள்ல கல்யாணம்னா என்ன பண்றது இப்போ? பேசாம நீங்க உண்மையா சொல்லிடுங்க, அப்பதான் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும்.
இல்ல ப்ரோ, நீங்க நினைக்கிற மாதிரி இது ஈஸியான விஷயம் கிடையாது. இப்போ போய் நம்ம உண்மையை சொன்னோம்னா அது இன்னும் பெரிய பிரச்சனையா தான் மாறும்.
என்னால சத்தியமா முடியல, எனக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கு. இன்னும் 2 நாள்ல உனக்கு கல்யாணம், அங்க விஜய் வேற உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருக்கான். எனக்கு என்ன பண்றதே தெரியல. இங்க பாரு சாண்டி, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் இப்போவே. கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்புறம் எல்லா பிரச்சனையும் சரியா போயிடும்.
என்ன ஆனந்த், நீ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்ற? அது என்ன அவ்வளோ சின்ன விஷயமா? அதுவும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலான்னு சத்தியமா என்னால முடியாது ஆனந்த்.
ஓ அப்படியா? அப்போ உங்ககிட்ட என்ன பிளான் இருக்கு சொல்லு. அன்னைக்கு என்கேஜ்மெண்ட் அப்போ ஏதோ பிளான் இருக்கு பிளான் இருக்குன்னு சொன்னீங்க. கடைசி வரைக்கும் ஒன்றுமே நடக்கல. கடைசியாக உனக்கு என்கேஜ்மெண்ட் தான் நடந்தது. அந்த மாதிரி இப்போ கல்யாணத்துக்கு கொண்டு நிறுத்தத்துக்கு என்ன பிளான் பண்றேன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஏதோ இந்த ராக்கியை கல்யாணம் பண்ணிட்டு போக போறியா?
சத்தியமா எனக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல ஆனந்த். ஆனா என்னால உன்னை இப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. எல்லாருக்கும் சொல்லி எல்லாரும் ஒத்துக்கிட்டு சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
நம்ம ஆசைப்படுறதுலாம் சரிதான். எனக்கு மட்டும் ஆசையா இந்த மாதிரி யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணிக்கணும்னு? உன்னை மகாராணி மாதிரி கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன் சாண்டி. ஆனா இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா நீ எங்க எனக்கு கிடைக்காம போயிடுவியோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி.
ப்ளீஸ் ரெண்டு பேரும் அழாதீங்க. நம்ம ஏதாவது பண்ணலாம். ப்ளீஸ் அழாதீங்க.
என்ன பண்ண முடியும் ஷாலு, நீயே சொல்லு. சாண்டி, நமக்கு இன்னும் முழுசா 2 நாள் இருக்கு. இந்த 2 நாள்ல எது வேணா நடக்கலாம். இப்ப முதல்ல நம்ம பண்ண வேண்டியது ராணி அக்கா மனசுல என்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். ராக்கி அண்ணா கூட அவங்கள சேர்த்து வைக்கணும். எதனால இந்த கல்யாணம் நின்னுச்சுன்றதை கண்டுபிடிச்சு அது எப்படியாவது அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணி அவங்க 2 பேரும் சேர்த்து வச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க கல்யாணம் நின்னுடும்.
ஒருவேளை ராணி ராக்கிய காதலிக்கலனா அப்போ நானே இந்த ஊரை விட்டு கிளம்பி போயிடுவேன். உண்மையை சொல்லணும்னா ராணியோட மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் இன்னும் இங்க இருக்கேன். இல்லைன்னா எப்பவும் இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போயிருப்பேன். ப்ரோ, ஃபீல் பண்ணாதீங்க. எங்கள் லவ்க்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க, கண்டிப்பாக உங்கள் லவ்க்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன்.
ஆமாம் அண்ணா, ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ராணி அக்கா மனசில் என்ன இருக்குன்றத இந்த 2 நாளுக்குள்ளே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுவும் இல்லாமல் எதனால கல்யாணம் நின்றுச்சுன்றதையோ கண்டுபிடிச்சி உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு. விஜய்க்கு உடம்பு சரியில்லைன்னு காலையில் ஆனந்த் சொன்னான். இப்போது எப்படி இருக்கான்னு தெரியலையே. நமக்கு வேற தூக்கமே வர மாட்டேங்குது. என்னாச்சு ஷாலு உனக்கு? நேற்று தானே அவன் உன்கிட்ட சண்டை போட்டு போனான். நீ ஆனால் அவனை பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்க. ஒருவேளை ரொம்ப ஃபீவராக இருக்குமோ? நான் ஏன் அவனை பற்றியே யோசிக்கிறேன்? எனக்கே தூக்கமே வர மாட்டேங்குது. பேசாமல் போய் அவனை பார்த்துட்டு வந்துடலாமா? வேணாம் வேணாம் வேணாம். நம்ம போய் அவனை பார்த்து அவன் அதை பார்த்து தேவையில்லாமல் மறுபடியும் சண்டை போடுவான். எதுக்கு? வேணாம் வேணாம். ஆனால் ரொம்ப ஃபீவராக இருந்தால் என்ன பண்ணுறது? சரி போய் பார்ப்போம். தூரமாக இருந்து பார்த்துட்டு வந்துடலாம். அவன் நம்மளை பார்த்தா தானே பிரச்சனை. நாம் மட்டும் அவனை பார்த்துட்டு வந்துடலாம். எப்படியோ இப்போது லேட் நைட் ஆயிடுச்சு. அவனுக்கு வேறு ஆல்ரெடி ஃபீவரு. மாத்திரை சாப்பிட்டு தூங்கிட்டு இருப்பான். இப்போ எதுவும் பிரச்சனை இருக்காது. நம்ம போய் பார்த்துட்டு உடனே வந்துடலாம்.
ரூமுக்குள்ளே ஆள் வர்றது கூட தெரியாமல் நல்லா தூங்கிட்டு இருக்கான். தூங்கும் போது எவ்வளோ அமைதியாக இருக்கான். ஆனால் கோவப்பட்டு கத்தும் போது பார்க்கணுமே. அப்பாப்பா. ஃபீவர் எப்படி இருக்குன்னு தெரியலையே. பக்கத்தில் போய் தொட்டு பார்க்கலாமா? ஆஹா, வேணாம் வேணாம் வேணாம். நான் தொட்டு அப்புறம் அவன் எழுந்திரிச்சிட்டானா அப்புறம் தேவையில்லாமல் எதுக்கு இங்கே வந்த, என்ன பண்ணுற, ப்ளா ப்ளா ப்ளான்னு கத்துவான்.
ஓ ஐயோமா பேய்!
ஏய், நான் தான், நான் தான் ஷாலு ஷாலு.
ஹே நீயா? பைத்தியம், இந்த நேரத்துக்கு என்ன பண்ற? தலையெல்லாம் விரிச்சு போட்டு வெள்ளை கலர்ல ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நின்றுட்டு.
அது உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, அதான் சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நான் தான் பார்த்துட்டேன்ல. சரி, நான் கிளம்புறேன், பாய்.
ஏ ஷாலு நில்லு. நேத்தென்னமோ சொன்ன என்ன, சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ணாதன்னு. இப்போ எதுக்கு இந்த சைக்கோவை பார்க்க வந்திருக்க?
மனசு எதையோ மறைக்கும் கிளிய, மனச திறந்து சொல்லடி வெளிய, கரைய கடந்து நீ வந்தது எதுக்கு? கண்ணுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கு.
ஓ அதுவா, என்னதான் இருந்தாலும் நீ எனக்கு ஃப்ரெண்டு. எத்தனையோ தடவை நீ என்னை நிறைய பிரச்சனையிலேருந்து காப்பாற்றிருக்க. அதனால தான் சரி சும்மா பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன். ஆ, என் கை.
ஏ ஷாலு, ஏன்டி இப்படி பண்ற? ஏன் என்னை இப்படி சித்திரவதை பண்ற? உன் கண்ணில் நான் அந்த காதலை பார்க்குறேன். ஆனால் எப்போ பார்த்தாலும் வெறும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஏன் என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுற? உனக்கும் என்னை பிடிக்கும், நீயும் என்னை லவ் பண்ணுற. அதை பல முறை உன் கண்ணை நான் பார்த்துருக்கேன். ஆனால் நீ அதை என்கிட்ட இருந்து மறைக்கிற. எதனால யாருக்காகலாம் எனக்கு தெரியாது. ஆனால் உன் மனசில் நான் இல்லைன்னா தயவு செஞ்சு என்னை விட்டு விலகியே இரு.
விஜய் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. உன் மனசில் இருக்கிறத நீ ஓப்பனாக சொல்லிட்ட. ஆனால் என் மனசில் என்ன இருக்குன்றத புரிஞ்சுக்க எனக்கே கொஞ்சம் டைம் தேவைப்படுது. இப்போ 1008 பிரச்சனை போகுது, சித்ரலேகா சாண்டி கல்யாணம் அது இதுன்ட்டு. இதுக்கு நடுவில் என்னால் இது எதையுமே புரிஞ்சுக்க முடியல, என்னால் எதுவுமே ஏற்றுக்க முடியல. எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, இந்த பிரச்சனைலாம் முடியட்டும், அப்புறம் நானே வந்து சொல்கிறேன். இப்போ நான் கிளம்புறேன்.
ஆமா, இப்போ அவ என்ன சொல்லிட்டு போறா? இப்போ இருக்க பிரச்சனைனால எதுவும் சொல்ல முடியல, ஆனால் பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சொல்கிறேன்னு தானே சொன்னான். அப்படின்னா ஷாலுக்கும் என்னை பிடிச்சிருக்கா? அவளும் என்னை லவ் பண்ணுறாளா? பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவள் லவ்வை என்கிட்ட சொல்ல போறாளா? ஐயோ விஜய், இது கனவா நனவா? சூப்பர். இதுக்கப்புறம் உன் காட்டுல மழை தான், இனிமே ஒரே லவ் சாங் தான்.
நீ என்னை கேட்ட போது காதல் இல்லை, நான் காதல் உற்ற போது நீயும் இல்லை. ஒற்றை கேள்வி உன்னை கேட்கிறேன், இப்போதும் எந்த மீது காதல் உள்ளதா? ஹார்மோன்களின் சத்தம் கேட்குதே உன் காதிலே என்று கேட்கும் இந்த சத்தம்.
ஷாலு.
ஏ ஹாய் காஷ்மோரா, இங்கே என்ன பண்ணுறீங்க இந்த டைமில்?
அதை நான் கேட்கணும். இந்த டைம்ல தனியா எங்க போயிட்டு வரீங்க?
அது ஒன்றும் இல்லை, சும்மா தான், தூக்கம் வரல, அதான் சும்மா வாக்கிங் போயிட்டு வரேன்.
நானும் சும்மா தான் அப்படியே ஊர் சுத்தி பார்த்துட்டு இருக்கேன்.
<laughs> என்னது இந்த நடு நைட்டில் ஊரை சுற்றி பார்க்குறீங்க? இதை நான் நம்பணும்.
ஏ என்ன இன்னைக்கு நீ ஏதோ வித்தியாசமா இருக்க?
ஆ, நானா வித்தியாசமாக இருக்கேனா? என்ன வித்தியாசமாக இருக்கேன்? ஆ ச்சே, திடீர்னு மழை வர ஆரம்பிச்சிச்சே.
இதுதான் உன்கிட்ட இன்னைக்கு வித்தியாசமா இருக்கு. இந்த நீளமான முடி உனக்கு ரொம்ப அழகா இருக்கு. அன்பே, நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். ஷாலு சாரி, நான் வேணும்னு.
போதும் நிறுத்து. உன்னை நான் எவ்வளோ நம்பினேன், ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டோட இடத்துல உன்னை வச்சுருந்தேன். ஆனால் நீ இவ்வளோ கேவலமா, சீ, இன்னும் என் மூஞ்சிலே முழிக்காத.
ஷாலு, நான் இப்போ பண்ண விஷயம் வேணா தப்பா இருக்கலாம், ஆனா என் இன்டென்ஷன் தப்பு கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் நீ எனக்கு மட்டும்தான்.